இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? மனுஷன் நிலாவில் கால் வைக்காம கூட போயிருக்கலாம். இப்போ நம்ம சொல்லுற சரித்திரம் கூட ஒரு நிமிஷத்துல நடக்காம போயிருக்கும். ஏன் நம்ம சின்ன வயசுலேருந்து கேட்குற Neil Armstrong பேரு கூட இப்போ நமக்கு தெரியாம இருக்கலாம். One two zero two error code on Apollo eleven moon landing mission. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது July 20 நடந்த ஒரு விஷயம், மனுஷன் நிலாவில் கால் வச்சது. ஆனால் அங்கே ஒரு சிக்கல். அமெரிக்கா உலக நாடுகளில் நான் தான் ஃபஸ்ட்டு நிலால கால் வைப்பேன்னு துணிச்சலாக இருந்த சமயம் அது. Neil Armstrong மற்றும் அவரது சக பயணி Buzz Aldrin இருவரும் நிலாவில் இறங்குற நேரம். அப்போ அவங்க எதிர்பாராத விதமாக கம்ப்யூட்டரில் ஒரு அலாரம் அடிக்குது. அதுதான் error code one two zero two. அதை அவங்க இது வரைக்கும் பார்த்தது இல்லை. ஸோ மிஷினை கை விட்டுறலான்னு இருக்கும்போது NASA வேக வேகமாக மிஷின் கண்ட்ரோல் ஸ்டேஷன் ஆஸ்டனில் இருக்கிற ஒரு யங் இன்ஜினியரை காண்டாக்ட் பண்ணுறாங்க. அது ஜாக் ஹர்மன். அவர் இந்த மாதிரி நிறையா எரர் கோட்ஸை ஞாபகம் பண்ணி வச்சிருந்தாரு. அதை வச்சு ஜாக் ஹர்மன் ஒரு முடிவுக்கு வராரு. இந்த எரர் கோட் கம்ப்யூட்டர் ஓவர்லோட் ஆனதுனால தான் வந்திருக்கணும், மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை, கம்ப்யூட்டர் நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை வச்சு NASA வும் இந்த மிஷினை சக்ஸஸாக முடித்தாங்க. நமக்கும் அது வரலாறாச்சு. இப்போ அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இல்லைன்னா அந்த வரலாறு இல்லாமலே போயிருக்கும். சில நேரங்களில் ஒரு மனிதனின் சிறந்த அறிவு மற்றும் ஆற்றல் சரியான நேரத்தில் செயல்பட்டால் நாம் நமது வரலாற்றை மாற்ற முடியும்.